வணக்கம், இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. அனுரவின் ஒரு வருட ஆட்சி, எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். நாட்டை விட்டு தப்பிக்க முயன்ற யாழ் வாள்வெட்டுதாரி கட்டுநாயக்கவில் கைது. வோல்கர் டர்குடன் ஜனாதிபதி சந்திப்பு. மின்சார சபை ஊழியர்களின் பிரச்சினைக்கு அனுர அரசே காரணம், சாமர சம்பத் விமர்சனம். தீவிரமாகிறது மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம். வாகன விபத்தில் பாடசாலை மாணவி பலி. மீண்டும் உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதனை தெரிவித்துள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடிமின்னலுடன் கூடிய மழையுடன் கூடிய சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலத்தின் முதல் ஆண்டில் எரிபொருள் விலை ரூபாய் பதினேழிலிருந்து ரூபாய் முப்பத்தி ஒன்பது வரை குறைந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான மருத்துவர் நலந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்றைய தினம் ஊடகங்களுக்கு உரையாற்றிய அமைச்சர், அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடத்தை குறிக்கும் வேளையில் எரிபொருள் விலைகள் மற்றும் பிற பொருட்கள் மற்றும் சேவைகளின் குறைப்பு மக்களுக்கு ஓரளவு நிம்மதியை அளித்தது என்றார். தரவுகளின்படி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு லிட்டர் லங்கா பெட்ரோல் தொண்ணூற்றி இரண்டு ஒக்டேன் விலை ரூபாய் முப்பத்தி மூன்றாக குறைக்கப்பட்டது. அதே நேரத்தில் லங்கா பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ஒக்டேன் ஜூரோ நான்கால் குறைந்து விலை ரூபாய் முப்பத்தி ஆறால் குறைக்கப்பட்டது. லங்கா ஆட்டோ டீசலின் விலை லிட்டருக்கு ரூபாய் இருபத்தி நான்கும், சூப்பர் டீசல் ரூபாய் முப்பத்தி ஒன்பதும், லங்கா மண்ணெண்ணெய் ரூபாய் பதினேழாகவும் குறைந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்கள் குறித்து காவல்துறையினரால் நீண்டகாலமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்ற வேளையே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். நியூயோர்க்கில் ஐக்கிய நாடுகள் செயலகத்தில் உள்ள மனித உரிமைகள் பேரவை அறையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பில் ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மின்சார சபை மறுசீரமைப்பு செய்யும் புதிய சட்டமூலம் தொடர்பில் அரசாங்கம் மின்சார சபை தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி அதனை தீர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் அதனை பாராளுமன்றத்தில் தெரிவித்து பிரயோசனமில்லை என எதிர்க்கட்சி உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவரங்கம் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு செய்யும் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதனை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் செயற்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அதனால் மின்சார சபையில் மேற்கொள்ளப் போகும் வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்கம் எங்களுக்கு தெரிவிக்காமல் அதனை மின்சார சபை தொழிற்சங்கங்களுக்கு விளக்கமளித்து பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் மின்சார சபையில் மாற்றங்களை மேற்கொள்ள முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர நடவடிக்கை எடுத்த போது அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதற்கு தற்போதைய அரசாங்கமும் சம்பந்தப்பட்டிருப்பது என்றார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிடப்பட்டபடி இன்று நள்ளிரவு வரை தொடரும் என இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் தலைவர் கோசல் அபேசிங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்த பின்னர் இன்று பிற்பகல் இறுதி முடிவை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீரிகம போலீஸ் பிரிவில் உள்ள பஸ்யாலய கிரியுள்ள வீதியில் உள்ள டிஎஸ் சந்திக்கு அருகில் வலதுபுறம் திரும்ப முயன்ற போது பின்னால் வந்த கனரக வாகனத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்து செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற பெண் பலத்த காயமடைந்து மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் குறித்த வாகனத்தின் கீழ் நசுங்கி உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்துள்ளவர் நவகமுவ நிம்புட்டவையைச் சேர்ந்த பதினேழு வயது பாடசாலை மாணவி ஆவார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தங்கத்தின் விலைகள் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் திடீரென பாரியளவில் அதிகரித்துள்ளன. இதற்கிணங்க இன்றைய தினத்தில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் மூவாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளது. சந்தையின் தற்போதைய விலையின் பிரகாரம் இருபத்தி நான்கு கேரட் தங்கப்பவுன் ஒன்று மூன்று லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கப்பவுன் ஒன்று இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.